அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 21/9/2025 புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:03. சூரிய லக்னம் கன்னி. திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவீங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் பயனுள்ள திட்டங்களை நீங்கள் தீட்டலாம். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு காணப்படும். பல நன்மைகளை அடைவதற்கு சாத்தியம் இருக்குது. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடிய வகையில் வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய நண்பர் ஒருவரின் திருமண விழாவில் இருவரும் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களின் வாழ்க்கை துணைக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பண வரவு சாதகமாக இருக்கு. உங்களின் சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாகும். இதனால பொருளாதார பாதுகாப்பு காணக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய ஒரு நாள். முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் தனித்தன்மைக்கான பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் கீழ் பணிபுரிவர்களின் ஆதரவை நீங்கள் பெறலாம். தகவல் பரிமாற்றம் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகளுக்கு நீங்கள் திட்டமிடலாம். நல்ல ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் கடினமான சூழல் காரணமாக தன்னம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நம்பிக்கையை வளர்த்து கொள்வதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் ஜெபிக்கலாம். பிரார்த்தனை நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். உங்களுக்கு தொழிலை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணியில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குழப்பமான மன உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்த எண்ணுவீங்க. இருவரும் சமமாக பழக மகிழ்ச்சியாக நட்புடன் பழக வேண்டும். இன்று பண இழப்பு ஏற்படலாம். உங்களின் பிரியமான ஒருவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வாய்ப்பிருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
கடகம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. புதிய மனிதர்களுடைய தொடர்பு, அதனால் நல்ல ஒரு பயனும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொடர்பு வட்டம் விரிவடையக்கூடியதாகும். வாழ்க்கை துணைக்கு கவர்ச்சிகரமாக பொருட்களை வாங்கி தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை பொறுத்தவரை பணியில் மும்பரமாக நீங்கள் இருப்பீங்க. பணிகள் அதிகமாக இருக்கும். அவைகளை திறமையாக நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடும் விவாதங்களும் ஏற்படலாம். இருவருமே நட்பு முறையோடு பழகுவீங்க. நிதியை பொறுத்தவரை உங்களுக்கு சுமாரான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பண வரவிற்கும் சேமிப்பிற்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தூக்கமின்மை காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய லட்சியங்கள் அடைய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் உறுதியானது. நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நம்பிக்கை உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இதனால் இருவருக்கும் இடையிலே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கு. நிதி வளர்ச்சி உங்கள் ஆற்றலை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்று அதிக ஆற்றலுடன் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி அளிக்கத்தக்க வகையில் உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களின் எதிர்காலத்தை பற்றிய பரந்த நோக்கு காணப்படலாம். இலக்குகளில் வெற்றியடைய கடுமையாக நீங்கள் உழைப்பீங்க. உங்களுடைய வழியில் வரக்கூடிய தடங்களை நீங்கள் தகர்த்தெறிவீங்க. பலன்கள் அதிகம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறித்த நேரத்தில் பணிகளை நீங்கள் ஆற்றுவீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் நீங்கள் இருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு உறவை பராமரிக்க முடியும். பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் வங்கி இருப்பு உங்களுக்கு சாதகமான வகையில் பராமரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய செயல்களில் நல்ல ஒரு முறையில் நடக்க அதிக முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் தன்னம்பிக்கையை நீங்கள் இழக்கலாம். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்குது. சக பணியாளர்களுடன் சகஜமாக நீங்கள் பழகுவீங்க. உங்களுடைய பொறுமையிலிருந்து காணப்படுவீங்க. அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. சீரான நிதி நிலைமை இருக்காது. இன்றைய செலவினங்களை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாகும். மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடன் இருப்பது நல்லது. இன்று தெளிந்த மனதுடன் இருப்பதால் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மனதில் உள்ள கசப்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களுக்கு குழப்பம் ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். தேவையற்ற செலவினங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். சிறிது பணம் இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் அதிக சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டு அமைதி பெறலாம். பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பொறுப்புகளை ஆற்றும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் எரிச்சலும் கோபமும் அடைவீங்க. எனவே உங்கள் பிரியமானவரிடம் நட்பு முறையோடு பழகுவது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமை மோசமாகக்கூடிய வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். தைரியம் மற்றும் உறுதி கொண்டால் நன்மை ஏற்படக்கூடியதாகும். மொத்தத்தில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வகையிலும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. புத்துணர்ச்சியோடு உங்களுடைய வேலைகளை நீங்கள் மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமை சாதகமாக இருக்கு. அதிர்ஷ்டமான ஒரு நாள். உங்களுடைய மன வலிமை, ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் காணப்படலாம். இதனால் உங்களுக்கு ஆறுதல் கிடைச்சிருக்கு. சமூக கூட்டங்களில் கலந்து கொள்வீங்க. புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்வீங்க. வெற்றிகரமாக பலன்களுக்கான நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். சில பணிகளை முடிக்க முடியாமல் நிலுவையில் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் இடத்துல உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. தியானம் மேற்கொள்வது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள் அல்ல. இன்று சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். கூடுதல் பணிகள் காரணமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணிகளின் பொழுது தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க நீங்கள் பராமரிப்பீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பேண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. வீட்டு புறமைப்பிற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நன்றி நண்பர்களே.